ஐயா, தமிழில் பிழையில்லாமல் எழுதுவதற்கு சிலவற்றை நகைச்சுவையாக நீங்கள் சொல்லுவீர்களே, சொல்லுவீர்களா இன்றைக்கி? ஆ சொல்கிறேம்மா. அதாவது கால் எங்கே போடணும், போடக்கூடாது, அது முதல்ல தெரியும். இங்கே நம்ம உட்காந்துருக்கும் போதும் சரி, படுத்திருக்கும் போதும் அதுலேயும் சிக்கல் இருக்குது. அதை விட்டுரு. மொழியில் ஒருத்தர் மொழி தெரியாத ஒருவர் வந்திருந்தார். அவருக்கு எழுதி கொடுக்கறதுக்கு ஒரு நல்ல கெட்டிக்கார மாணவன் தான் சொன்னாங்க. அவன் அவசரத்தில் என்ன பண்ணால், மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்களே, கலெக்டர் வந்திருக்கார், மாவட்ட ஆட்சித்தலைவர், மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்களேங்கிறதுக்கு பதிலாக மாவாட்ட ஆட்சித்தலைவர் அவர்களேன்னு போட்டாங்க. அதை வரவேற்புரையில் படிக்கும்போது அந்த தலைமை ஆசிரியரும் அதை அப்படியே படிச்சுட்டார். எல்லாம் கை தட்டிட்டாங்க, சிரிச்சிட்டாங்க. மாவட்ட ஆட்சித்தலைவர், மாவாட்டுறதுக்கு ஆட்சித்தலைவர், மாவட்டத்துக்கு ஆட்சித்தலைவர், மாவாட்டுறதுக்கு எதுக்கு ஆட்சித்தலைவர்? அது ஆயா போரும் கிரைண்டர் போரும். அதே மாதிரி ஒரு கல்யாண பத்திரிக்கை அடிக்க சொல்லியிருந்தாங்க. அதில் மீனலோசனி மணமகள் பேர், ஆதிகேசவன் மணமகன் பேர். அவர் என்ன பண்ணிட்டார், பிரித்து மீனனோ சனியை ஆதிகே சவனுக்கு மணமுடிப்பு இருப்பதால்னு அடிச்சுட்டார். அப்புறம் பத்திரிக்கையை எல்லாத்தையும் கிழிச்சு போட்டு புதுசாக அடித்தாங்க, அபசகுனமாயிட்டு. அப்புறம் ஒரு பள்ளியில் கையேடு அடிக்க சொன்னாங்க, கைடு. அதுக்கு என்ன பண்ணாங்கன்னாக்கா, அந்த மா அனைத்து மாணவர்களும் அமைதி காக்கவும் போட்டிருந்தது. அவர் என்ன பண்ணிவிட்டார், அனைத்துங்கிறதுக்கு ரெண்டு சுழி போடுறதுக்கு பதிலாக அனைத்து மாணவர்களும் அமைதி காக்கவும். என்ன ஆகிறது, எல்லா மாணவர்களும் மாணவிகளும் ஒரே கூத்தாக போச்சு. அதனால் பிழையற எழுத வேண்டும், கவனித்து எழுத வேண்டும், மொழியை கையாள வேண்டும். நன்றி, வணக்கம்.